بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله سبحانه وتعالى: إن الشرك لظلم عظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من غش فليس منا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த நாற்பத்தி எட்டாவது புகாரி ஷரீஃபினுடைய மஜ்லிஸில் இருபத்தி ஏழாவது நாளில் இந்த மஜ்லிஸில் தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஷேகுனா உஸ்தாதுனா ஹதரத்துனா ஷேகுல் ஜாமியா அவர்களே, உலமா பெருமக்களே, பெரியோர்களே, அன்பு மாணவ சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாவங்களை விட்டும் தவிர்ந்திருப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தினரையும் அவனை வணங்குவதற்காக மட்டும்தான் படைத்திருக்கின்றான்.
அவனை வணங்க வேண்டும், நல்லறங்கள் புரிய வேண்டும், தீமைகளை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும், பாவமான காரியங்களை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹு தாலா படைக்கின்றான். மனிதனுக்கு நன்மையான விஷயங்கள் எது, தீமையான விஷயங்கள் எது என்பதை போதிப்பதற்காக அல்லாஹு தாலா நபிமார்களை வரிசலாக அனுப்பி கொண்டே இருந்தான். அவர்கள் மனிதர்களிடத்திலே தீமையையும், தீமை இது, இதை விட்டும் நீங்கள் தவிர்ந்திருங்கள், நன்மை இது, இதை நீங்கள் செய்யுங்கள் என்று அவர்களுக்கு ஏவக்கூடியவர்களாகவும் தடுக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹு தாலா நம்மை முஸ்லிமாக பிறக்க செய்திருக்கின்றான், நல்ல அமல்களை செய்ய வைத்திருக்கின்றான். நல்ல அமல்களை செய்கின்றோம், தொழுகின்றோம், நோன்பு நோக்கின்றோம், ஜக்காத்து கொடுக்கின்றோம், இன்ன பிற நல்ல அமல்களை நாம் செய்து கொண்டேதான் இருக்கின்றோம். ஆனால் பாவங்களை விட்டும் தவிர்ந்திருக்கிறோமா என்று பார்த்தால் மிக குறைவானவர்கள் தான் தவிர்ந்திருக்கின்றார்கள். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர வேறு யாரும் பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதில்லை. இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பாவம் எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றி நான்கு விஷயங்களை கூறுகின்றார்கள். முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், அல் மலக்கியா, அல் மஆசி அல் மலக்கியா. அல்லாஹ்விற்கு என்ன சிஃபாத்துகள் இருக்கின்றதோ அந்த சிஃபாத்துகளை ஒரு மனிதனுக்கு ஆக்குவதினால் பாவங்கள் ஏற்படுகிறது என்று இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள் என்ன? அவன் படைக்கக்கூடியவன், பரிபாலிக்கக்கூடியவன், உணவளிக்கக்கூடியவன், வாழ்வாதாரங்களை கொடுக்கக்கூடியவன், அழிக்கக்கூடியவன். இப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு மட்டுமே உரிய சிஃபத்துகளை, ருபூபியத்தை மற்றவர்களுக்கு ஆக்கும் போது, ஒரு மனிதனுக்கு ஆக்கும் போது அவன் மிகப்பெரிய ஒரு பாவியாக, மிகப்பெரிய ஒரு தீமையில் அகப்பட்டவனாக ஆகிவிடுகின்றான். ஏனென்று சொன்னால் அப்படி செய்வது இருக்கின்றதே அல்லாஹிற்கு இணை வைப்பதாகும். அல்லாஹு தாலா இணை வைப்பதை பற்றி தன்னுடைய திரு திருமறையிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். நிச்சயமாக ஷிர்க் இருக்கின்றதே, இணை வைப்பது இருக்கின்றதே, அல்லாஹிற்கு இணை வைப்பது இருக்கின்றதே, அது மிகப்பெரிய அநீதம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தாலா மனிதனை படைத்திருக்கின்றான்.
அவனை பாதுகாக்கின்றான், அவனுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் செய்கின்றான், அவனுக்கு உணவளிக்கின்றான், அவனு அவன் நோயுற்றால் அவனுக்கு நோயிலிருந்து நிவாரணத்தை கொடுக்கின்றான். இப்படிப்பட்ட அல்லாஹுவை மறந்துவிட்டு வேறு ஒருவனை அல்லாஹ்வுடைய அந்த தன்மையை ஒப்பிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும், அவன் ஷிர்கிலே சென்று விடுகின்றான். அல்லாஹு தாலா மன்னிக்காத ஒரு மிகப்பெரிய விஷயம் எது என்று சொன்னால் ஷிர்கை மட்டும்தான் அல்லாஹு தாலா மன்னித்த மன்னிக்க மாட்டான். மற்ற அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அவன் ஷிர்க் செய்யப்படுவதை இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். வயக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, அதல்லாத மற்ற பாவங்களை அவன் நாடியவருக்கு அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்க்குடைய தீமைகளை பற்றியும் அதனால் மனித குலத்திற்கு ஏற்படக்கூடிய பேரழிவை பற்றியும் தன்னுடைய பரிசுத்தமான ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கூறுகின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இஜ்தனிபு ஸப்அல் மூபிகாத்தில் முஹ்லிகாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கின்றார்கள், நீங்கள் ஏழு பெரு அழிவை தரக்கூடிய விஷயங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். உடனே சஹாபாக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், காலு யா ரசூலல்லாஹ் வமா ஹுன்ன, அவைகள் அந்த ஏழு விஷயங்கள் பெரும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஏழு விஷயங்கள் என்ன என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைப்பதாகும். முதல் விஷயம் அல்லாஹ்விற்கு இணை வைப்பதாகும். அல்லாஹ் இணை வைப்பதை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். இரண்டாவது விஷயம் வஸ்ஸிஹ்ர், சூனியம் வைப்பதாகும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவன் சூனியம் வைத்துக் கொண்டு மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வந்தான் என்று சொன்னால் அவனை இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே அவன் தௌபா செய்து விட்டாலும் சரி, அவனை கொலை செய்வதுதான் மார்க்க தீர்ப்பு என்று இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அவன் தௌபா செய்தாலும் தௌபா ஏற்றுக்கொள்ள அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் இந்த உலகத்திலே அவன் குழப்பம் செய்வதற்காக செய்ததற்காக வேண்டி அவனை கொல்வதுதான் தீர்வு என்று அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்து மூன்றாவதாக, ஒரு உரிமையான முறையிலே தவிர அல்லாஹ் எந்த உயிரை கொல்ல வேண்டாம் என்று ஹராமாக்கி இருக்கின்றானோ அந்த உயிரை கொல்லுவது. நான்காவது வட்டியை சாப்பிடுவது. ஐந்தாவது அனாதைகளின் செல்வங்களை சாப்பிடுவது. ஆறாவது வத்தவல்லி யௌம ஸஹ்ஃபி, போருடைய சமயத்தில் புறமுதுகிட்டு ஓடுவது. வகத்ஃபில் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தி அல் காஃபிலாத், வெகுளியான மூமினான பத்தினியான பெண்ணை அவதூறு கூறுவது. இந்த ஏழு விஷயங்கள் மிகப்பெரிய அழி அழிவை தரக்கூடிய விஷயங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாம் ஏற்கனவே சொன்ன விஷயம் அஷ்ஷிர்குல் அக்பர், அல்லாஹ்விற்கு இணை வைப்பது இருக்கின்றது, அது மிகப்பெரிய ஷிர்காகும். அதை அல்லாஹு தாலா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அதிலே இரண்டாவது வகை இருக்கின்றது அஷ்ஷிர்குல் அஸ்கர், சிறிய இணை வைப்பு. சிறிய இணை வைப்பு என்பது என்ன? அவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கின்றான், அல்லாஹ்விற்கு மாறு செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கின்றான். இருந்தாலும் அல்லாஹ்விற்காக வேண்டியே செய்யக்கூடிய அமலை மற்றவர்கள் பார்ப்பதற்காக செய்கின்றான். இதுல ஒரு விதமான அவன் அல்லாஹ்விற்காக செய்யவில்லை, மற்றவர்கள் பார்ப்பதற்காக செய்த ஒரு காரணத்திற்காக வேண்டி இதிலேயும் ஒரு இணை இணை வைப்பு ஏற்பட்டு விடுகின்றது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கின்றார்கள், இன்ன அஹ்வஃப மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்கல் அஸ்கர், உங்களுக்கு நான் அஞ்சக்கூடிய விஷயங்களிலேயே மிக அதிகமாக அஞ்சக்கூடிய விஷயம் எதுவென்று சொன்னால் சிறிய இணை வைப்பாகும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், சிறிய இணை வைப்பு என்றால் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்கின்றார்கள். அதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அர்ரியா, முகஸ்துதி என்று கூறுகின்றார்கள். அல்லாஹு தஆலா கூறுவான், கியாமத்து நாளிலே ஒவ்வொரு மக்களுக்கும் அவருடைய அமல்களுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுத்த பிறகு அல்லாஹு தஆலா கூறுவான் கூறுவான் யாரெல்லாம் உலகத்திலே மக்கள் பார்க்க வேண்டும் என்று அமல் செய்தார்களோ அவர்கள் பக்கம் நீங்கள் சென்று பாருங்கள், அவர்களிடத்திலே ஏதாவது கூலி இருக்கின்றதா, அவர்கள் கூலியை பெற்றிருக்கின்றார்களா என்று பாருங்கள். எந்த ஒரு கூலியும் பெற்றிருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்விற்காக அந்த அமலை செய்யவில்லை, மாறாக மக்கள் பார்க்க வேண்டும், மக்கள் பாராட்ட வேண்டும், மக்கள் அவனை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த அமலை செய்திருக்கின்றான். அதனால் அல்லாஹ்விடத்திலே அந்த அமலுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல் போய்விடுகின்றது. இது அல்லாஹுடைய சிஃபாத்துகளுக்கு சிஃபாத்துகளை ஒரு மனிதனுக்கு ஆக்குவதனால் ஏற்படக்கூடிய தீமைகள். இரண்டாவதாக இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல் மஆசி அஷ்-ஷைத்தானியா, ஷைத்தானுடைய ஷைத்தானுக்கு என்னென்ன பண்புகள் இருக்கிறதோ, என்ன தீய பண்புகள் இருக்கின்றதோ அந்த பண்புகளை ஒருவன் பெற்றுவிட்டான் என்று சொன்னால் அதன் மூலமாக மிகப்பெரிய பாவங்கள் எல்லாம் அவனுக்கு ஏற்படுகிறது. ஷைத்தானுடைய தீய பண்புகள் என்ன? பொறாமை, மோசடி செய்தல், குரோதம் கொள்ளுதல், ஏமாற்றுதல், சதி செய்தல், சூழ்ச்சி செய்தல், அல்லாஹ்விற்கு மாறு செய்தல், அல்லாஹ்விற்கு மாறு செய்யுமாறு மக்களை தூண்டுவது, பிதஅத்தான விஷயங்களை மார்க்கத்தில் உண்டு பண்ணுவது, பிதஅத்தின் பக்கமும் தலாலத்தின் வழிகேட்டின் பக்கமும் மக்களை அழைப்பது, இவை அனைத்தும் ஷைத்தானுடைய பண்புகளாக இருக்கின்றது. இந்த பண்புகளிலே ஷைத்தானுடைய தீய பண்புகளிலேயே மிக கெட்ட பண்பு எது என்று சொன்னால் ஹசத் ஆகும். ஹசத், பொறாமை கொள்வது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறாமையை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள், அல் ஹசது யஅகுலுல் ஹஸனாதி கமா தஅகுலுன் நாருல் ஹதப. விறகு நெருப்பை நெருப்பு விறகை தின்பது போன்று நன்மைகளை பொறாமை தின்று விடுகிறது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். விறகில் நெருப்பை நாம் பற்ற வைத்து விட்டோம் என்று சொன்னால் அது சிறுக சிறுக அந்த விறகை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து முழுவதாக அழித்து கடைசியில் அதை சாம்பலாக்கி விடுகின்றது. அதே போன்று நாம் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த நன்மைகளை இந்த பொறாமை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கடைசியில் அந்த நன்மையே இல்லாமல் ஆக்கி விடுகின்றது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அடுத்ததாக இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றுகின்றானோ மோசடி செய்கின்றானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே ஷைத்தானுடைய பண்புகளாக இருக்கக்கூடிய அந்த தீய பண்புகள் எந்த மனிதத்திலே எந்த மனிதனிடத்திலே இருக்குமோ அந்த மனிதன் பெரும் பாவத்திற்கு உரியவனாக ஆகிவிடுகின்றான். மூன்றாவது விஷயம் அல் மஆசி அஸ்-சபஇய்யா, வன விலங்குகளில் இருக்கக்கூடிய அந்த பண்புகள் ஒரு மனிதனிடத்திலே ஏற்படுவதின் காரணமாக அவனிடத்திலே தீமைகள் ஏற்படுகின்றது, பாவங்கள் ஏற்படுகின்றது. வனவிலங்குகளுடைய பண்புகள் என்ன? வரம்பு மீறுதல், கோபம் கொள்ளுதல், ஆத்திரப்படுதல், ரத்தத்தை ஓட்டுதல், பலவீனமானவர்களை அடித்து தின்னுதல், இது போன்ற கெட்ட பண்புகளை அந்த வன வனவிலங்குகள் கொண்டிருக்கும், மிருகங்கள் கொண்டிருக்கும். அந்த பண்புகள், அந்த தீய பண்புகள் ஒரு மனிதனிடத்திலே வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் மற்றவர்களுக்கு தொல்லை கொடுப்பான், அநீதம் செய்யக்கூடியவனாக மாறிவிடுவான். எனவே அதை விட்டும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை தடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார், அவுசினி, எனக்கு உபதேசம் செய்யுங்கள், அறிவுரை கூறுங்கள் நபியே என்று கேட்டார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தக்தப், நீ கோபப்படாதே. ஃபரத்தத ذلك மிராரன், இதை திரும்ப திரும்ப அவர் கேட்டார், அவுசினி, எனக்கு உபதேசம் செய்யுங்கள், உபதேசம் செய்யுங்கள், உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தால் ஒவ்வொரு முறை அவர் கேட்கும் போதும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ கோபப்படாதே, கோபப்படாதே, கோபப்படாதே என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். கோபம் என்பது அனைத்து விதமான தீய செயல்களுக்கும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுர்அதி, அடித்து வீழ்த்துவதனால் ஒருவன் வீரனாகி விட முடியாது. இன்னம ஷதீதுல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதபி, கோபத்துடைய நேரத்தில் தன்னுடைய உள்ளத்தை அடக்கிக் கொள்கின்றானே அவன்தான் உண்மையான வீரன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது இத்தகைய விஷயம் மிருகத்தில் மிருகத்திற்கு இருக்கக்கூடிய அந்த தன்மை மனிதனிடத்தில் வரும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகின்றது. அடுத்ததாக அல் மஆசி அல் பஹீமியா, கால்நடைகளுக்கு இருக்கக்கூடிய சில பண்புகள். அந்த பண்புகள் மனிதனிடத்தில் வந்துவிட்டது என்று சொன்னாலும் அப்பொழுதும் அந்த தீமைகள் ஏற்படும். அதனுடைய இது அதனுடைய பண்புகள் என்னவென்று சொன்னால், வயிற்றின் இச்சையையும் மர்மஸ்தானத்தினுடைய இச்சையையும் தீர்த்து கொள்வதற்காக பேராசை கொண்டு திரியும். அப்படிப்பட்ட அந்த தன்மை மனிதனிடத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் விபச்சாரம் செய்யக்கூடியவனாகவும், அநியாயமா அநியாயம் செய்யக்கூடியவனாகவும், கஞ்சத்தனம் காட்டக்கூடியவனாகவும், கோழைத்தனம் காட்டக்கூடியவனாகவும் அவன் மாறிவிடுவான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கோழைத்தனம், கஞ்சத்தனம், சோம்பேறித்தனம், இயலாமை இவை அனைத்தையும் விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்லி வல் ஆஜிஸி வல் கசல். யா அல்லாஹ், என்னை கோழைத்தனத்தை விட்டும், கஞ்சத்தனத்தை விட்டும், இயலாமையை விட்டும், சோம்பேறித்தனத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி நான்கு விதங்களில் நான்கு நான்கு விதமான பண்புகளை ஒருவன் கொண்டிருப்பதன் காரணமாக அவனுக்கு பாவங்களும் தீமைகளும் ஏற்படுகின்றது என்று நமக்கு தெரிகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எப்படி தீமையை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற முடியும்?
நம்முடைய உள்ளம் தீமையை தூண்டக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால், தீமையின் பக்கம் செல்லக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால், நாம் உடனே அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். நாம் பாவத்தை சிறிதாக கருதாமல் அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை பெரிதாக கருதி அந்த பாவத்தை விடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவதாக இஹ்லாஸான முறையிலே தௌபா செய்ய வேண்டும். அந்த தௌபாவின் மூலமாக நான் திரும்ப அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு தௌபா செய்ய வேண்டும். நான்காவது, நமக்கு பாவத்தை தூண்டக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்ப்பதை விட்டும் கேட்பதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆறாவது, நல்லோர்களுடன் சவகாசம் கொள்ள வேண்டும். இத்தகைய வாய்ப்பை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தலும் புரிவாராக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.